Hello friends, welcome to newstamilonline. I S R O POEM அப்படிங்கிற ப்ராஜெக்ட் மூலமா விண்வெளியில தட்டை பயிரை விளைய வச்சிருக்காங்க. ஸ்பேஸ்ல மட்டும் இல்லாம பூமியிலையுமே கடலுக்கடியில ஆறாயிரம் மீட்டர் கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டருக்கு கீழே வெற்றிகரமா மனிதர்கள் போய் சாதனை செய்ய போறாங்க. எஸ்பெஷலி தமிழ்நாட்டை சேர்ந்த விஞ்ஞானிகள். அதற்கான நீர்மூழ்கி கலன்கள் நம்ம சென்னையில உருவாக்கிட்டு இருக்காங்க. ISRO என்ன மாதிரியான டாக்கிங் முறைய கையாளுறாங்க, எதுக்காக இத பண்றாங்கன்னு நாம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உலகத்துல நடந்துகிட்டு இருக்க எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காவும் யூஸ்ஃபுல்லாவும் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஐஎஸ்ஆர்ஓட சேர்மனான சோம்நாத் ஜான்வரி ஃபார்ட்டி ரிட்டையர்ட் ஆனாரு. அடுத்ததா யாரு நியூ சேர்மன், அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல டாக்கிங். ரெண்டு பொருட்களை டாக் பண்ணணும் அப்படின்னா ஒரு ரொபாட்டிக் வச்சோ இல்லது ரிமோட் கண்ட்ரோல் வச்சோ டாக் பண்ணி பார்த்தா அது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். ஸ்பேஸ்ல எங்கேயோ ஒரு இடத்துல ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பொருட்களை டாக் பண்ணும்போது அதோட காம்ப்ளெக்சிட்டி ரொம்பவே முக்கியம். இது ரெண்டுலையுமே ஏர் பிரஷர் கரெக்டான இடத்துல கரெக்டான பொசிஷன்ல டாக்கிங் ஆகும்போது ஏர் பிரஷர் கரெக்டா மெயின்டைன் ஆகணும். அதே சமயத்துல லீக்கேஜ் இருக்கக்கூடாது, டேமேஜ் இருக்கக்கூடாது. கரெக்ட் ஸ்பேஸ்ல டாக் ஆகணும். திரும்ப அன்டாக் ஆகும்போது கரெக்டா இருக்கணும். இப்படி இதுக்கு நடுவுல எனர்ஜி டிரான்ஸ்பர் எப்படி இருக்கணும்னு சொல்லி ரொம்ப காம்ப்ளெக்ஸான இன்ஜினியரிங் இன்வால்வ் ஆகுது. இதுதான் ஐஎஸ்ஆர்ஓட நெக்ஸ்ட் பிளான். பிளான் பண்ணபடியே டிசம்பர் தேர்ட்டி அன்னைக்கு ஸ்ரீஹரிகோட்டால இருந்து P S L V C sixteen rocket மூலமா இத லான்ச் பண்றாங்க. அதோட ஆர்பிட் சுற்றுவட்ட பாதையில போய் நிலைநிறுத்தியாச்சு. பூமியில இருந்து ஒரு நானூற்றி அறுபது கிலோமீட்டர் உயரத்துல அங்க பூமி அதை ரவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்ப ராக்கெட் போன விண்கலம் ரெண்டா பிரியுது. ஒன்னு சேசர், இன்னொன்னு target. Chaser S P A D E X zero one and target S P A D E X zero two. இப்ப இது ரெண்டுமே ஒன்னா டாக் ஆக போகுது. இது ஒவ்வொன்னும் டூ டுவெண்ட்டி கிலோவை கொண்டது. டார்கெட் அப்படியே இருக்கும்போது சேசர் அதை நெருங்கி வரும்போது டென் மில்லிமீட்டர் பெர் செகண்ட் அப்படிங்கிற வேகத்துல கரெக்டா போய் உட்கார்றதுக்கு ஸ்லோவா வரும். இந்த ரெண்டு விண்கலங்களும் ரொம்ப தொலைவுல இருக்கும். இப்ப மெல்ல மெல்ல நெருங்கி கொண்டு வருவாங்க. அதாவது டார்கெட் அங்கேயே இருக்கும், சேசர் நெருங்கி வர ஆரம்பிக்கும். அஞ்சு கிலோமீட்டர்ல இருந்து கிட்டத்தட்ட கால் கிலோமீட்டர், அதாவது பாயிண்ட் டூ ஃபைவ் கிலோமீட்டர் நெருக்கத்துல கொண்டு வர வர அதுக்கு லேசர் ரேஞ்ச் ஃபைண்டர் எக்யூப்மெண்ட்டை வச்சு கரெக்டா கொண்டு வருவாங்க. முன்னூறு மீட்டர்ல இருந்து ஒரு மீட்டர் வரைக்கும் டிஸ்டன்ஸ்ல வந்து டாக்கிங் கேமராவை எனேபிள் பண்ண ஆரம்பிக்கும். அப்புறமா ஒன் மீட்டர்ல இருந்து சிக்ஸ் மீட்டர் வரைக்கும் அந்த டாக் மூமெண்ட் விஷுவல் கேமரா மூலமா வந்து அதை ஹேண்டில் பண்ணி அதை இமேஜிங் பண்ணி நமக்கு கொடுக்கும். இந்த ஸ்பாடெக்ஸோட சேர்த்து இன்னொரு போயம் எழுதியிருக்காங்க ISRO. போயம் அப்படிங்கிறது என்னன்னா, இஸ்ரோல போயம் அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா பிஎஸ்எல்வி ஆர்பிட்டல் எக்ஸ்பெரிமெண்டல் மாடலை சொல்லுவாங்க. ஒவ்வொரு டைம் நாம ராக்கெட்ல லான்ச் பண்ணும்போது அதை தாங்கிக்கிட்டு போற அந்த சேட்டலைட்டை அதோட ஆர்பிட்டல்ல விட்டுட்டு திரும்ப கடல்ல விழுந்துரும். அப்படி கடல்ல விழுறதுக்கு முன்னாடி அதை எவ்வளவு எஃபிஷியண்டா யூஸ் பண்ண முடியும்னு பாக்குறாங்க. அதுக்காக அதுல ரெண்டு மூணு மாடல்ஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்து சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணலாம். சில விஷயங்களை விண்வெளியில தான் பண்ணணும், அதுக்காக தனியா லான்ச் பண்ண முடியாது. அப்ப ஏதாவது ஒரு பெரிய லான்ச் நடக்கும்போது சின்ன சின்னதா சைட்ல இதெல்லாம் ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த போயம். அது மாதிரி நிறைய பெரிய பெரிய லான்ச்ல சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த ஸ்பாடெக்ஸோட லான்ச்ல ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க. அதுதான் CROPS, compact research model for orbital plant studies. இந்த போயம் கிராப்ஸ்னு அழகா நேம் வைக்கிறாங்க. இந்த கிராப்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா என்ன பண்றாங்கன்னா, தட்டை பயிரோட சீட்ஸ, அதாவது விதைகளை விண்வெளியில அந்த பயிரை விளைவிக்கிறாங்க. ஏன்னா ஸ்பேஸ் அப்படிங்கிறது பூமி மாதிரி கிடையாது. ஒரு செடி வளரணும்னா அதுக்கான என்விரான்மெண்டல் நல்லா இருக்கணும். முக்கியமா கிராவிட்டி. ஸ்பேஸ்ல இந்த மாதிரியான கிராவிட்டி ஸ்பேஸ்ல இல்ல, அங்க மைக்ரோ கிராவிட்டி தான். அதுல அது விளைதான்னு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்காங்க. ஸ்பாடெக்ஸ் லான்ச் ஆன அப்புறமா பூமியில த்ரீ பிப்டி கிலோமீட்டர் உயரத்துல கிராப் சுத்திட்டே இருக்கும். இதுல என்ன இருக்கும்னா, ஒரு ஏர்டைட்டான ஒரு சூழ்நிலையில கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டர் கொண்ட diameter and forty five centimetre height கொண்ட ஒரு களம். அந்த களத்துல ஏர்டைட் வைக்கப்பட்டிருக்கும். அதுல காத்து அதிகமா நிரப்பப்படும். ஒரு செடி வளர்றதுக்கான மண் எல்லா தன்மையும் இருந்து அதுல விதை வந்து போடப்பட்டிருக்கும். எக்ஸப்ட் கிராவிட்டி, பூமி மாதிரி எல்லாம் கம்ப்ளீட்டா அந்த பேக்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. எக்ஸப்ட் கிராவிட்டி, கிராவிட்டி மட்டும் இந்த மைக்ரோ கிராவிட்டியில வளருதான்னு டெஸ்ட் பண்றாங்க. சோ இதெல்லாம் லான்ச் ஆகி ஆர்பிட்டல்ல சரியா உட்கார்ந்த பிறகு ஒரு நைன்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா கரெக்டா அதோட சிஸ்டமை சுவிட்ச் ஆன் பண்ணிடுறாங்க. இது இப்ப ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த விண்கலத்துக்குள்ள பூமி மாதிரி இருபதுல இருந்து முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கரெக்டா மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆட்டோமேட்டிக்கா ஒரு சின்ன எலக்ட்ரிக் வால்வு மூலமா தண்ணீர் மெல்ல மெல்ல பாய்ச்ச ஆரம்பிச்சிருக்கு. இதை தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கும் போது இப்போ ஒரு இருபத்தி நாலு ஹவர்ஸ் கழிச்சு அதோட டேட்டாவை மானிட்டர் பண்ணும்போது கார்பன் டை ஆக்சைடோட லெவல் இன்க்ரீஸ் ஆகிறது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. விதை வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. மூன்றாவது நாள் விதை வளர ஆரம்பிக்குது. நான்காவது நாள் முளைவிட தொடங்கி இருக்கு. ஐந்தாவது நாள் அதுல இருந்து இலைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ப்ராஜெக்டோட டார்கெட்டே அது ரெண்டு இலைகள் வெளியே வரணும் அப்படிங்கிறது தான். அது சக்சஸ்ஃபுல்லா ஐந்தாவது நாளே நடந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. சாதாரணமா பூமியிலேயே ஒரு நான்கு விதையை போட்டா அதுல ரெண்டு தான் வரும். அவ்வளவு கஷ்டமான ப்ராசஸ். இதுல பூமியோட என்விரான்மெண்ட்டை ரீக்ரியேட் பண்ணி ஸ்பேஸ்ல இலைகளை வளர விட்டுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஸ்பேஸ்ல அது மட்டும் இல்லாம அடுத்த கட்டமா கிராப்ஸ் டூ மிஷன் மூலமா இவங்களோட பிளான் என்னன்னா முப்பதுல இருந்து நான்கு ஐந்து நாட்கள் டைம் கொடுத்து ஒரு நல்ல செடியா ரெண்டு இலைகள் மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஆரோக்கியமான செடியை பெருசா வளர்க்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு ஆக்டிவான கண்ட்ரோல் சிஸ்டம் எப்படி உள்ள மெயின்டைன் பண்றது, எப்படி கார்பன் டை ஆக்சைடை உள்ள மெயின்டைன் பண்றது, ரெகுலேட் பண்றது, ஆக்சிஜன் லெவல் எப்படி உள்ள மெயின்டைன் பண்றது, ஹியூமிடிட்டி எப்படி மெயின்டைன் பண்றது, சாயிலை எப்படி மாய்ஸ்சரஸா வைக்கிறது, டெம்பரேச்சர், இப்படி ஒரு செடியோட வளர்ச்சிக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே கிராப்ஸ் டூக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஃபோர் ஃபைவ் டேஸ்ல இந்த பயிர்களை வளர்த்தது ஒரு ரொபாட்டிக் ஆர்ம் தான் அழகா அதை ஒரு மண்புழு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு என்விரான்மெண்டா கரெக்டா செயல்படுத்தி இருக்கு. இதுலயும் ISRO தங்களோட இடத்தை பதிச்சிருக்கு. இஸ்ரோவோட தற்போதைய சேர்மனா இருக்கக்கூடிய சோம்நாத் அவங்களோட பணி தற்போது முடிவடைஞ்சிருக்கு. இப்போ புதிய சேர்மனா டாக்டர் வி நாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ISRO சயின்டிஸ்ட் பதவி பெற்றிருக்காரு. இவரு எல்பிஎஸ்சியோட டைரக்டரா இருக்கார். எல்பிஎஸ்சினா லிக்விட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் சென்டர். இது வரைக்கும் ISRO பண்ண பல லான்ச்கள்ல லிக்விட் ப்ரொபல்ஷன் முக்கியமானது. இவரோட லீடர்ஷிப்க்கு கீழே தான் சுமார் நூற்றி எண்பத்தி மூணு லிக்விட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் உருவாக்கி இருக்காங்க. பிஎஸ்எல்வி எவ்வளவு பவர்ஃபுல்லான ராக்கெட்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோட C twenty five project director இவர் தான். சி டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டேஜ் ரொம்பவே காம்ப்ளிகேட். இவரோட லீடர்ஷிப்ல அதை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காங்க. இப்படி பல சாதனைகளை செய்யற டாக்டர் நாராயணன் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்ல பிஹெச்டி வாங்கியிருக்காரு. ஐஐடில சில்வர் மெடல் வாங்கியிருக்காரு. ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா Chandrayaan two, Chandrayaan three, Aditya space கிராஃப்ட்னு நிறைய விஷயங்கள்ல இவரோட பங்கு மிக முக்கியமானதுன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட இவரு தான் நம்ம ஐஎஸ்ஆர்ஓக்கு அடுத்த சேர்மேன். இன்னும் நிறைய சாதனைகள் புரிவாரு. ஐஎஸ்ஆர்ஓல அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவாருன்னு நம்புறாங்க. இவர் பதவியேற்ற அப்புறமா சந்திராயன் ஃபோர், வீனஸ்கான மிஷன், மங்கள்யான் டூ மிஷன்னு நிறைய சக்சஸ் கொடுத்து உலக அளவுல இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வாங்கன்னு நம்புறோம். அடுத்ததா இந்தியாவோட மிகப்பெரிய சாதனையா இருக்க போறது சமுத்ராயன் திட்டத்துக்கு கீழே மேட்சியா சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிஷன் தான். இது வரைக்கும் ஆழ்கடல்ல மனிதர்களை அனுப்புனது யாரு அப்படின்னா America, Russia, China, Japan, France இந்த ஐந்து நாடுகள் தான். ஆறாவதா இந்தியா இருக்க போகுது. அதுவும் ஆறாயிரம் மீட்டர், கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் வரை விஞ்ஞானிகளை கீழே அனுப்பி ஆய்வு செய்து மேல வர வைக்க போறாங்க. இதோட புரோட்டோடைப் டிசைன், இதோட ப்ரொடக்ஷன் எல்லாமே இந்தியால ஸ்பெஷலா சென்னையில பள்ளிக்கரணையில தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நீர்மூழ்கிய நம்ம சென்னையில இருக்கக்கூடிய கடல்ல தான் பரிசோதனை செய்ய போறாங்க. இந்த வருஷம் முழுக்க நிறைய மிஷன் வெற்றி அடைஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஞ்ஞானிகள் ஆழ்கடல்ல இறங்க போறாங்க. இதோட ப்ராஜெக்ட் டைரக்டர் முனைவர் வேதாச்சலம் அப்படிங்கிறவர் தான். இத பைலட், கோ பைலட் மாலுமி இவங்க தான் இதுல பயணம் செய்ய போறாங்க. இதுல மெயின் பைலட்டா இருக்க போறது நம்ம ஊரை சேர்ந்த ரமேஷ் ராஜு அப்படிங்கிறவர் தான். இதோட உருவாக்கத்துல இருந்தே கூட இருந்ததுனால இவருக்கு அதை பத்தி நல்லாவே தெரியும். கடலுக்கடியில போக போக அழுத்தம் அதிகமா இருக்கும். ஒவ்வொரு மீட்டர் கீழே போக போக அழுத்தம் நூறு மடங்கு அதிகமாகும். அப்ப ஆறாயிரம் மீட்டர்னா அறுநூறு மடங்கு அதிகமான அழுத்தம் இருக்கும். இதை தாங்கிறதுக்கு டைட்டானியம் நீர்மூழ்கிய உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த நீளமான டைட்டானியம் உலோகத்துக்குள்ள நீர்மூழ்கிக்கு தேவையான தொழில்நுட்ப உபகரணங்கள் இருக்கும். முன்பக்கம் மூணு பேர் உட்கார்ந்து பயணம் செய்ய போறாங்க. இதுல ஒரு எஃபிஷியன்டான பேட்டரி உருவாக்கி இருக்காங்க. அடுத்ததா ஜிபிஎஸ். இந்த கடலுக்குள்ளாடி ஜிபிஎஸ் ஒர்க் ஆகாது. ஆழ்கடல்ல நேவிகேட் பண்றதுக்கு குறிப்பா மீன்கள், சுறாக்கள், திமிங்கலங்கள், டால்பின் இதெல்லாம் ஒலி அலைகளை எழுப்பி அதை வச்சு நேவிகேட் பண்ற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இப்படி ஃபுல் ப்ரிப்பேரா இதுல இறங்கியிருக்காங்க. அப்படி இந்த ஆய்வுல என்ன செய்ய போறாங்க, இதோட நோக்கம் என்னன்னா நிக்கல், தாமிரம், மேங்கனீஸ், கோபால்ட் இப்படி நிறைய உலோகங்களோட கலவை இருக்கு. இது இந்திய பெருங்கடல்ல நிறைய இருக்கிறதா சொல்லப்படுது. சர்வதேச கடல் பரப்புல நம்ம இந்திய எல்லைகள்ல இது நிறையவே இருக்கிறதா இந்த மிஷனை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. தேசிய கடல் தொழில்நுட்பம் இதை இமீடியட்டா பண்ணல, ஆல்ரெடி நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. முதல் முறையா ரோசப் சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆழிலா நீர்மூழ்கிய ஏற்கனவே உருவாக்கி அது சக்சஸ்ஃபுல்லா வந்த அப்புறமா தான் மனிதர்களை ஆழ்கடல்ல இறக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. என்னதான் ரொபாட்டிக்ஸ் வச்சு பண்ணாலும் மனிதர்கள் நேரடியா பார்த்து ஆய்வு செய்யறது அவசியம் அப்படிங்கறதுனாலதான் இப்படி கடந்த மூன்று ஆண்டுகளா உருவாக்கத்துல இருக்கிற இந்த Matsya six thousand project two thousand twenty சிக்ஸில் மிகப்பெரிய சாதனையை செய்ய போகுது. இப்படி மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, மற்ற நாடுகள் அதிக பொருட்செலவில் செய்யறத இந்தியா ரொம்ப குறைவான பொருட்செலவில் ரொம்ப பிரில்லியண்டா, எஃபிஷியண்டா இந்த விஷயங்களை சாதிப்பாங்க. அதுதான் இந்தியாவோட ஸ்பெஷாலிட்டி. இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வரப்போற மிஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம newstamilonline சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.